வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, நாம் தற்போது நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். கடந்த கால அனுபவங்களை மறந்து விடாமல் அவற்றின் மூலம் நீங்கள் அடைந்த அனுபவத்தை வாழ்க்கையின் வெற்றி ஏணிப்படிகளாக கருதி நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். இனி வசந்த காலமே என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்களுக்கு அமைய இருக்கின்றது. குடும்பத்தில் புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு ஆகியவை இனிமேல் கூடும். இதுவரையில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்காக நீங்கள் கடன் பெற்றிருப்பின் அவை மேலும் அதிகரிக்கா வண்ணம் நீங்கள் தகுதியறிந்து தேவையறிந்து கடன் வாங்குவது நல்லது. இவ்வாண்டு உங்களுக்கு சுப செலவுகள், திருமணங்கள், புத்திரப்பேறு மற்றும் சுப சடங்குகளுக்கான செலவுகள் ஏற்படும். ஆடம்பர அனாவசிய செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நீங்கள் சில செலவுகளை கட்டுப்படுத்தினால் வளர்ச்சியில் பாதிக்காமல் இருக்கும். அதிகமாக உணர்ச்சி வசப்படுதல், வார்த்தைகளில் நிதானத்தை தவறவிடுதல் தங்களுக்கு அவ்வப்போது நிகழும். நீங்கள் பேச்சில் வல்லமையும் தைரியமும் எதையும் நொடிப்பொழுதில் நினைத்தவுடன் சாதிக்க துடிப்பீர்கள். அவற்றை நீங்கள் செயலில் காட்டவும் செய்வீர்கள். உங்கள் பிள்ளைகளிடத்தில் நீங்கள் அதிக எதிர்பார்ப்புடன் காணப்படுவீர்கள். தொழிலில் நிதானமான உறுதியான முன்னேற்றம் உண்டாகும். பல வழிகளில் நிலைமைகளை சரி செய்து தன்னிலை பாதிக்காது அறிவுடனும் செயல் திறமைகளை நீங்கள் காட்டுவீர்கள். அனுசரித்து சென்று காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். தாயாரிடம் அன்பு காட்டுவது தங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ருண ரோக சத்ருபாவ ரீதியில் உடல் உபாதை, இரத்தத்தில் எதிர்ப்பு சக்தி குன்றுதல், மன அயற்சி, மருத்துவ செலவுகள் தங்களுக்கு அவ்வப்போது உண்டாகும். தங்கள் ராசிக்கு ஞாயிறு தோறும் துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நன்மையாக அமையும். நன்றி மிதுன ராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.